திருவாரூரில் நடைபெற்ற பரஞ்சோதி ஐஸ்வர்ய சோம தீட்சை ஆன்மீக நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தீட்சை பெற்றனர். சென்னை நேமத்தில் உள்ள பரஞ்சோதி ஆலயத்தின் சீடர் லோகநாதன் ஜி நிகழ்ச்சியை நடத்தி வைத்தார். அப்போது அவர், வெளி உலகத்தில் பணக்கஷ்டம், உடல்நலக்குறைவு, குடும்ப உறவுகளில் விரிசல், வியாபாரத்தில் தோல்வி என மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதற்கு காரணம் நம் உள் உலகமே. நம் உள் உலகத்தின் பிரதிபலிப்பு தான் வெளி உலகம். உள் உலக சிந்தனைகள் மாறும்பொழுது வெளி உலகில் வெற்றியும் வளர்ச்சியும் ஏற்படும். மேலும் நமது வாழ்க்கையில் இருக்கும் ஐஸ்வர்ய பிரச்சனைகள் தீர்வதற்கு சரியான கண்ணோட்டம், நேர்மறை சிந்தனைகள், உறவுகளில் ஒற்றுமை, நன்றி உணர்வு இவை நான்கிற்காகவும் ஐஸ்வர்ய தீட்சை, தியானம், பிரார்த்தனை நடைபெற்றது என்றார். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தீட்சை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை கால்நடைத்துறை உதவி இயக்குனர் டாக்டர் ஈஸ்வரன்ஜி தலைமையில் விழாக்குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஏன் பணம் எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு? நான் யாருக்கு என்ன கஷ்டம் கொடுத்தா எனக்கு அப்படி வந்தது? பகவான் காட்டுறாரு எக்ஸாக்டா. சில வாரத்துக்கு முன்னால இவருக்கும் அவங்களுடைய எவ்வளோ பேருக்கு மைண்ட் லொட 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 ஓடிட்டு இருக்கு. இந்த மைண்ட் கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகணும், குடும்பத்தில் நிம்மதி வேணும், அமைதி கண்ணு பார்க்கலாம் அவங்க.